ஹாய், நான் we Dev Sanjay Krishna. இன்னைக்கு இனிக்கும் இன்ப தமிழாகிய தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரத்தில் உள்ள நூற் மரபில் உள்ள ஒன்று முதல் ஆறு வரை உள்ள நூற்பாக்களை உங்களிடம் கூறப்போகின்றேன். முதலில் முதல் எழுத்துக்கள். எழுத்து எனப்படுப அகர முதல் நகரம் இருவாய் முப்பது என்ப சார்ந்து வர மரபின் மூன்றலங்கடையே. அதாவது உயிர் எழுத்துக்கள் அ முதல் ஔ வரையிலும், மெய் எழுத்துக்கள் இக்கு முதல் இன்னு வரையிலும் மொத்தம் முப்பது எழுத்துக்கள் சார்பெழுத்தை தவிர. அடுத்த சார்பெழுத்துக்கள் அவைதாம் குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆய்தம் என்ற முப்பால் புள்ளியும் எழுத்து ஓர் அன்ன. அதாவது சார்பெழுத்துக்கள் என்னவென்றால் குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆயுதம் ஆகும். அடுத்து குறில் எழுத்துக்கள் அவைதாம் அ, இ, உ, ஏ, ஓ என்னும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்று எழுத்து என்ப. அடுத்த நெடில் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளவு இசைத்தல் ஓரெழுத்து என்றே. அதாவது ஓர் எழுத்து மூன்று மாத்திரையில் வராவது. அடுத்து நீட்டம் வேண்டின் அவ்வளவு உடைய கூட்டி எழுவுதல் என்பனால் புலவர். அதாவது நீட்டி ஒரு ஓசையை கண்ணா வா என்று கூறுகிறோம் என்பதால் அதற்கு தேவையாகிய எழுத்தையும் நாம் உயர்த்த வேண்டும், அதிகரிக்க வேண்டும். நன்றி.